மூணு நாள் விடாம தண்ணி ஆறாக பெருக்கெடுக்கிறது அடியில இருந்து இந்த வீட்டுக்குள்ள.
ஆ ஆ என்ன சொல்ற?
இப்படி இப்படி விளையாடலாம் தண்ணியில. போகல நெவரல, அங்கங்க அப்படியே ஊதி ஊதி இப்படி தண்ணி இப்படி கீழே ஊத்துனா அப்படி சும்மா அப்படி தட்டுறோம் அந்த மாதிரி.
ஆ ஆ
ஆன் பண்ணு.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
வீட்டுல போட்டிருக்கியா?
இல்லையே.
அப்புறம் பேசிட்டு இருக்கேன்.
அதனால என்ன அவங்கெல்லாம் வர லேட் ஆகும். உடனே எல்லாம் டான்ல வர மாட்டாங்க. ஆமா தானே?
கொயினோ நைனாட்டா வெயினுங்க வெயினை கை நரட்டா நைனான வெயினச்சு நைனது மைனாரி.
ம்.
ம் ஐட்ட பையனாக்காத லைன் ஐட்ட பையனாக்காத எங்க மைனால பையனா இருக்கும். இதை கீழே இருக்கு.
ஓகே. ம்.
ஹாய் காய், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
எல்லாம் என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? தூங்குனீங்களா? எந்திரிச்சிங்களா? என்ன அட்லாவ பட்டலன்றாலாம்?
ஆமா. தனியா போய் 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 பையனிட்டே தான் இருக்கிறா. எயினனுக்கு ஐநூறு வீணு சொல்லுவோ, ஐநூல ஐநூறு அப்படிதான் இருக்கிறா.
ஐநது ஐநறு ஐன் எடுத்தது நம்ம வீட்டுல வைனா ஐநூறு.
Brinda Sri, hi Brinda Sri.
Hi Brinda, how are you? I am fine. You ஃபைனா?
என்ன பண்றீங்க அக்கா? சும்மாதான்டா, சலுப்பா இருக்குது, லைவ் போட்டுருக்கோம்.
அது ஏன் சல்பா சொல்ற? நல்லா சொல்லு. நல்லா இருக்கும், சும்மா இருக்கும், சலுப்பா இருந்துச்சு அப்படி சொல்லு.
ஆ
என்ன பண்றீங்களா? எப்படி இருக்கீங்க? பாட்டு பாடக்கூடாது,
ரெண்டு லைன் பாடலாமா?
ரெண்டே லைன் மட்டும் போடணும்.
ம், ரெண்டு லைன் பாடலாம்.
வளைச்சு வளைச்சு அதையே போடணும்.
சாப்பிட்டீங்களா? அதெல்லாம் லோடு போயிட்டே தான் இருக்கு.
இன்னைக்கு பால் கொழுக்கட்டை செஞ்சோம், சூப்பரா இருந்துச்சு. பெரியக்கா செஞ்சு கொடுத்தா.
நல்லா இருந்துச்சு.
அந்தாண்ட இருக்கா, வருவா அப்புறமேட்டுக்கு. செம்ம யம்மி.
அந்த பாட்டு என்ன பண்ண மாட்டா பார்த்துட்டு சொல்லல.
ஐயோ எனக்கு வேற இருமல் வர மாதிரி இருக்குது.
கேமரா நல்லா இல்ல.
இங்க வா சாமி, இங்க வா, நேருக்கு நில்லு.
அது உக்காந்து நல்லா இருக்கேன்னு பார்த்தேன்.
எனக்கு தீந்து போச்சுப்பா.
சத்தியமா தங்க பத்தல.
கம்மியா தான் செஞ்சாங்க.
நாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் நல்லா இருக்கா இல்லையான்னு.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் அவ அக்கா வீட்டுல செஞ்சிருக்கா. அவங்க ரெண்டு பேத்துக்கு செஞ்சா, மூணு பேத்துக்கு செஞ்சா அவ கம்மியா செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுட்டா. இங்க வந்துட்டு சரி நாங்களாம் இருக்கோம், கொஞ்சமா செஞ்சு பார்க்கலாம் ஒரு அரை லிட்டர் பால்ல அப்படின்ட்டு கொஞ்சமா தான் செஞ்சோம். அது என்னடான்னா நல்லா டேஸ்டா வந்துருச்சு. பத்தல, ஓகே எல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்டா நல்ல மாதிரியே சாப்பிட்டுட்டாங்க. வேஸ்ட் ஆகல செஞ்சு.
பூச்சி வருது.
ம் இந்த லைட் அடிச்சு
எதுக்குட்டியா?
உங்களை தான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
போட்டிருக்கீங்க.
ம்
ஹாய். இல்ல பண்ணல. பாப்பா இங்கே.
பாப்பா இங்கே நான் தானே.
Siva hi. Thalapathy S K Thalapathy hi hi. எந்த பாப்பா?
ஓகே, வந்து நம்ம லைவுக்கு வந்தீங்க அனைவரும் பேரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
என்னம்மா? Where are you from? Salem. நாங்க சேலம். என்னம்மா போட்டிருக்க? புரியலப்பா. Brinda. Okay sister, bye. Is new channel. This is a new சேனலா? Is this new channel நீ? ஓ அப்படியா, ஓகே.
என்ன கேக்குறாங்க? என்ன கேட்க மாட்டாங்களே.
உங்க பொண்ணு? என் பொண்ணாம்மா விளையாண்டுட்டு இருக்காங்கப்பா.
இப்ப நான் தான் போய் பேசி விட்டுட்டு வந்தேன்.
ம் ம். ஐயோ.
ம் கேமராக்குள்ள வரும்போது excuse me may come in கேட்டுட்டு வரணும்.
may coming அப்படின்னு கேட்டு வரணும்.
வெளியே போனா
இதுவும் உடையுதான்னு பார்க்குறேன். அப்பா பயங்கரமா இருக்குதுடா சாமி. இல்ல,
அப்புறம் போய் அங்கே இ- இருட்டில் போய்
போட்டு உடன்றேன். அந்த அக்கா எதுக்கு வீட்டுல வச்சிட்டு இருக்கிறாங்க? ஜாமான் எடுத்து உங்களுக்கு
என்ன சொல்லுவா அப்புறம்?
வீடியோ பண்ணல. அங்க இருக்கா.
தெரியாது.
எஸ்கே க ஹாய் ஜானு. ஹாய் ஜானு. நடுவில் என்ட்ரி
தெரியாது.
தப்பா வந்துட்டு
ஓ அப்படியா?
தப்பா வந்துடுச்சு. டைலாக் அதான் மண்டையில உட்காரல.
உட்காரலையா குழந்தை? பெஞ்சு போட்டு ஏதாவது பண்ணி உட்கார வை.
லைவ் போயிட்டு இருக்குதா?
ம்.
என் லைவ்ல இப்படி நானு இருந்ததில்ல.
ஹாய் ஜானுவா.
ஆனா கேக்குது.
இல்லை சரி, டவர் இல்லை சே.
யாருமே காணோம். அப்படியா?
அப்படியா இருக்கணும்.
அதனாலதான் லைவ் போட சொன்னியா?
எப்பா கேமரா குவாலிட்டி நல்லா இருக்கா? டவர் நல்லா கிடைக்குதா? எப்படி இருக்கு நீங்க சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆமா. என்னடி வலிக்குது காலு?
என் கால்கடியில வச்சா அப்படிதான் வலிக்கும்.
ஆ, பூச்சி குத்துன மாதிரி இருந்துச்சு. யாருக்கு இவ்வளோ பிரைட்னஸ்?
நம்ம மூஞ்ச நமக்கு தெரியணும் இது.
கண்ணு கூசல.
ஆஹ.
ஏன்? ஆ,
ம்.
இந்தாங்க பாருங்க பாருங்க. ம், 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 ம். என்ன மாடான்னு கமான்னு போட்டீங்கன்னா படிச்சுட்டு போலான்னா. ஆ ஆ மாத்திரச்சுன்னு ஊமை காத்துக்கிட்டு.
ம், ம்.
வாடா ராஜா, வாடா ராஜா, வாடா ராஜா.
ரெண்டு சைக்கிள் எவ்வளவு ஸ்பீடா போறான் பாத்தியா? ஐயோ இங்க இடிச்சானா?
ஆமா,
ஐயோ ஐயோ சாமி.
அவன் போய் செட் ஆயிட்டாங்க. இது போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக போயிட்டான். சரி. ம், தென்
டவர் கரெக்டா இருக்கா சாமி? என்ன ஸ்டக்காய் ஸ்டக்காய் ஏதாவது தெரியுதா? ஓகேவா? எப்படி கேமரா என்ன ஒரு மாதிரி ஸ்மெஜ்ஜாவா தெரியுது? கை வச்சோம்ல.
இல்லையே, நல்லா தான் தெரியுது.
இப்ப பாரு.
ஆமாடி கேக்குறேன், இப்பதான் கிளீனா தெரியுது.
ம். <laughs> ஏன்னா நம்ம கை ஃபிங்கர் இருக்குல்லப்பா, அந்த ஃபிங்கர் நம்ம இப்படி தொடுறோம்ல.
ம்.
ஹாய் ஹலோ எல்லாரும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? எப்படி போயிட்டு இருக்கு லைஃபு? அப்புறம் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வருவீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பா தேவை.
அவ்வளோதான்.
Support me.
சரி, ஓகே.
பாய்.
பாய் பாய். லைவ்ல யாரையும் காணோம்.
நாளைக்கு டைம் சொல்லிட்டு வந்துரு.
ம். ஆமா. இல்ல டைம் தெரியும். நெறைய பேருக்கு தெரியும். சர்ப்ரைஸ்ன்னு சும்மா போட்டேன். பட் அதுக்குன்னு சுத்தமா வராம இருப்பீங்கன்னு தெரியாது. பாய்.
பாய்.
டாட்டா.
போ, பத்து நிமிஷம் லைவ் தான் போச்சு. ஒரு எத்தனை பேர்? ஒரு பத்து பேர் வந்திருக்குமா?